வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி ஒரு புதுவிதமான பூரி செய்ய போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் தான் வந்து நம்ம ஒயிட் குருமா பண்ண போகிறேன். அது புதுவிதமான பூரின்னா அது அப்புறமா உங்களுக்கு நான் செய்யும்போது சொல்கிறேன். இப்போ அதுக்கு உண்டான ஒயிட் குருமாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்முறைக்கு போகலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 கப்பு உருளைக்கிழங்கு, 1 கப்பு வெங்காயம், 1 கப்பு தேங்காய் பால், அரை கப்பு பச்சை பட்டாணி, கரம் மசாலா, 4 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை தேவையான அளவு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, தாளிக்கை பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை. இப்போ நம்ம தேவையான பொருளை பார்த்துட்டோம். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சட்டி குக்கர் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயை ஊற்றிட்டு ஒன்று ஒன்றா போட்டு செய்யலாம். இந்த குருமா ஒயிட் குருமாவுக்கு வந்து மஞ்சத்தூள்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து காயின்னா பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் கேரட், பீன்ஸ், ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் இந்த காயெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது வெறும் உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை பட்டாணி அதை வச்சு செய்ய போகிறேன். இப்போ சட்டி குக்கரை வச்சுட்டேன். குக்கர் நல்லா காஞ்சிருக்கு. இதில் எண்ணெயை ஊற்றி தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக போட போகிறோம். பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போடுறேன். எண்ணெய் காய விட்டு போடுங்க. இதுக்கு தக்காளி நான் போடலை, வேணும்னா ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். ரெண்டாவது நீங்கள் வெங்காயத்தை போட்ட அப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடணும். பச்சை மிளகாயை முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும். ரெண்டாக உடச்சி போடுங்க, இல்லைன்னா நடுவில் கீறி போடுங்க, உங்கள் மேலேயே வெடிச்சிரும். பார்த்து போட்டுக்கணும், முழுசாக போட்டுறாதீங்க. நான் இப்போ பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டேன். அது கூட வெங்காயம் போடுறேன்.
வெங்காயம் கொஞ்சம் வதக்கணுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டால் போதும். நீங்கள் எப்பயுமே சொல்கிறேன், எண்ணெய் காஞ்சோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டிங்கன்னா குக்கர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படியே குக்கர்லேயோ கடாயிலையோ அப்படியே ஒட்டிக்கும். வெங்காயம் போட்டு வெங்காயத்து மேலே போடுங்க. ரெண்டாவது, வெங்காயத்தெல்லாம் முன்னாடியே அரிஞ்சு வைக்காதீங்க. டிஷ்ஷு அடுப்பில் கடாயை போட்டோன்னா கூட வெங்காயம் மட்டும் அரிஞ்சிக்கலாம். ஏன்னா அதில் கிருமிகள் வந்து உட்காரும். கொஞ்சமாக செஞ்சாலும் நல்லா ஆரோக்கியமாக நல்லதாக அழகாக செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா 100 வயசு வரையும் வாழலாம். அப்படி எது சாப்பிட்டாலும் நல்லா மென்று சாப்பிட்ணும். அதேமாரி நைட்டு வந்து 9 மணிக்கு சாப்பிட்றது 10 மணிக்கு சாப்பிட்றதெல்லாம் செய்யாதீங்க. 7 மணிக்கே சாப்பிட்ருங்க. படுக்க போகும்போது நமக்கு பாதி சாப்பாடு செரிச்சிருக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் கொஞ்சம் வதங்கணுன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் குருமாவுக்கு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு காரம் தான். இப்போ அடுத்தது பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் முழுசாக போடாதீங்க, இப்படி உடச்சி போட்டுருங்க. இதெல்லாம் நடுவில் இப்படி கீறி கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு நீங்கள் வேக வச்சு கூட போட்டுக்கலாம். இது நான் வேக வைக்காமல் ராவாக போட்டிருக்கேன்.
நீங்கள் எப்போ பச்சை பட்டாணி, இப்போ வந்து சீசன் பச்சை பட்டாணியை வச்சு நீங்கள் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் காரக்குழம்பு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு இதை அரைச்சி போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ வரப்போகிற சீசன் வந்து பட்டாணி சீசன். பட்டாணி, டெல்லி கேரட்டு, சோளம் இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ சீப்பாக கிடைக்கக்கூடிய நாள் இது. அப்போ நம்ம இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்லது. இது பச்சை பட்டாணியே போடுறேன். உப்புமா, கிச்சடி எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ வரக்கூடிய சீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா பச்சை பட்டாணி, சவாரி கட்டை கிழங்கு, இந்த இது பச்சை பட்டாணி, டெல்லி கேரட், இதெல்லாம் சீசன். இப்போ விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இப்போது கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு அதில் போட போகிறேன். எப்பயுமே சுத்தமாக நல்லா முழுசாக போட்டு கீரையை நல்லா அலசி வடிகட்டி வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா அது அப்படியே இது தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். நீங்கள் அதுக்கப்புறம் கீரை அரிஞ்சு செய்யுங்க. கீரையை அரிஞ்சு எப்போதும் கழுவாதீங்க, அதில் இருக்க சத்துக்கெல்லாம் போயிடும். இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் போடலாம். நல்லா மூடி ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும், வெந்துடும். இந்த பச்சை பட்டாணியில் நீங்கள் சாஸ் பண்ணலாம். வேக வச்சு அரைச்சிட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா அது தோசைக்கு தொட்டு சாப்பிடுவாங்க. சாஸ் குழந்தைங்க என்ன புதுவிதமாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க.
இப்போ ஓரளவு நல்லா எல்லாம் வதங்கி வந்தாச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த தண்ணி கொதி வந்தோடனே தேங்காய் பாலையும் போட்டு மூடி வச்சுட்டு ஒரே விசில் விட்டோம்னா குருமா ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெந்து வரட்டும். அது வரையும் 10 நிமிஷம் டைம் கொடுப்போம். அதுக்கப்புறம் தேங்காய் பாலை ஊற்றிட்டு ஒரு விசில். இப்போ தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். தேங்காய் பால் ஊற்றிட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விடுவோம். இந்த உருளைக்கிழங்கை பொறுத்தவரையும் இது கிடையாது, கேஸ் இது கொழுப்பு சத்து இதில் கிடையாது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் இருக்கும் இதில். அதை நம்ம ப்ராப்பராக பண்ணி சாப்பிட்ணும். உருளைக்கிழங்கை பற்றி ஒன்று சொல்கிறேன், ஒரு டிப்ஸு. அது முகத்துக்கு நல்லது. ஒரு பாதி உருளைக்கிழங்கு எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு 4 ஊற வச்ச பாதாம் போட்டு பச்சை பால் ஊற்றி நல்லா குழவாக அடித்து மூஞ்சில் அப்ளை பண்ணிவிட்டு 2 வேளையும் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு குளித்தோம்னாக்கா முகத்தில் வந்து அந்த மினுமினுப்பாக இருக்கும், புதுப்பொலிவாக இருக்கும், நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்குல கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது. சின்னவங்களுக்கு நிறையா கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு அவ்வளோவா சாப்பிட முடியாது. அப்படி செஞ்சு பக்குவமாக சாப்பிட்ணுன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கட்டாயம் அதில் போடணும், பெருங்காயம் போடணும், சோம்பு பொடி, ஜீரகப்பொடி, சுக்கு பொடி, இதை மட்டும் ப்ராப்பராக போட்டு பண்ணி சாப்பிட்டோம்னா வாயு தொல்லை இருக்காது, ரொம்ப நல்லது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. இன்னொன்று சொல்கிறேன், எல்லாருமே சாப்பிட்டோன்னே அரை கிளாஸ் நல்லா சூடான தண்ணி குடிச்சிருங்க. அதுவும் ஜீரக தண்ணி குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லது. இப்போ இது வந்து நான் தேங்காய் பால் போட்டாச்சு. இப்போ கரம் மசாலாவை போட்டு இதை மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சு ஒரு விசில் விடுவோம். இப்போ இதுக்கு கரம் மசாலா போட்டுட்டு இதை மூடி ஒரு விசில் விடணும். கரம் மசாலா போட்டுடலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு அரைச்சி வடை பண்ணலாம், போண்டா பண்ணலாம், இதுலேயும் அல்வா பண்ணலாம். இப்போ நம்ம எல்லாம் போட்டாச்சு. ஒயிட் குருமாவுக்கு இதை மூடி வச்சிட போகிறோம். மூடி ஒரு விசில் விட போகிறோம். இது ஒரு விசில் வந்தோன்னே நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு விசில் வரட்டும்.
இப்போ நம்ம 2 விசில் வந்தாச்சு. இது வந்து விசில் அடங்கட்டும். புதுவிதமான பூரின்னு சொன்னோம் இல்லைங்களா, அது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இது எப்படி இது அடங்கட்டும். அதுங்காட்டி அதுக்கு தேவையான பொருளை பார்த்துட்டு அது எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன் வாங்க. தேவையான பொருள் வந்து கோதுமை மாவு 1 கப்பு எடுத்துக்கணும். அருகம்புல் சாறு 1 கப்பு, ஓமம் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டோம். அதை எப்படி பசைஞ்சு எப்படி போடணும் வாங்க பார்க்கலாம். இப்போ அருகம்புல் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு 1 கப்பு மாவு, கோதுமை மாவு. இப்போ பசங்க அருகம்புல் ஜூஸை கொண்டு போய் இந்தா குடினா குடிப்பாங்களா? மாட்டாங்க. அதுக்காக தான் இந்த இது அருகம்புல் பூரி. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது செரிமானத்துக்கு, எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம்ல, அது வயிறு எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்காக செரிமானத்துக்காகவும் இந்த ஓமம். எப்போ சப்பாத்தி பூரி போட்டாலும் நீங்கள் இதேமாரி கொஞ்சம் ஓமம் போட்டு செய்கிறது நல்லது. ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அருகம்பில்லை வாங்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் மிக்சியில் போட்டு அடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாறு கிடைக்கும். மூசு மூசாக அப்படியே போடக்கூடாது. குட்டி குட்டியாக அதை உட்காந்து கட் பண்ணணும். நான் வந்து அருகம்புல்லில் அல்வாவும் செஞ்சுருக்கேன். இப்போ பூரி பண்ணுறேன். நாங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தோம், நல்லா வந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது தண்ணி, இந்த தண்ணி அருகம்புல் ஜூஸை ஊற்றி பிசையணும் நல்லா. பசங்களுக்கெல்லாம் நீங்கள் பசையும் போது நெய் போட்டு கூட பசைஞ்சு கொடுக்கலாம். நெய் போடலாம், இதில் சப்பாத்திக்கும் போட்டுக்கலாம், இதுக்கும் போட்டுக்கலாம். அந்த அருகம்புல் ஜூஸ்லேயே உங்களுக்கு பசைஞ்சிடலாம், தண்ணியே தேவையில்லை. ஃபஸ்ட்டு பசைஞ்சிட்டு, நிறைய பேருக்கு செய்கிறீங்கன்னா பசைஞ்சிட்டு பத்தலைன்னா மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும்.
இந்த அருகம்புல்லுலையும் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. இதுவும் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் நல்லா அருகம்புல் ஜூஸ் அடித்து இதுமாரி ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. ரத்தத்தை சுத்தம் பண்ணும். அதேமாரி இந்த அருகம்புல்லை நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு பிள்ளையாருக்கு கட்டி போட்டு வேண்டிக்கிட்டிங்கன்னா பிள்ளையார் கூடவே ஒடியாருவார். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இது இப்போ அருகம்புல் ஜூஸில் பண்ணியிருக்கேன்னா, அடுத்தது இதை முருங்கைக்கீரை, சுத்தமான வீட்டு முருங்கைக்கீரையை எடுத்துகிட்டு வந்து அதையும் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து துவையல் மாதிரி பேஸ்ட்டாக வந்துடும். அதை இந்த மாவில், கோதுமை மாவில் போட்டு பிசைஞ்சு நீங்கள் பண்ணி கொடுத்து பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இதை வந்து வச்சுட்டு நம்ம கடாயில் எண்ணெய் வச்சு போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை காய வச்சிடலாம். மாவு பிசைஞ்சிங்கன்னா, கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா பூரி எண்ணெயே குடிக்காது. சப்பாத்திக்கு நம்ம தளர்த்தியாக பிசைஞ்சிக்கலாம். பூரி போடும்போது கொஞ்சம் கெட்டியாக தான் பிசையணும். அப்போ தான் நல்லா எண்ணெய் குடிக்காமல் பூரி நல்லா ஃப்ளப்பியாக வரும். இப்போ நம்ம உருண்டிக்கலாம். இப்போ நம்ம பூரி தேய்ச்சாச்சு. எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். பூரியை பொறுத்தவரையும் ஃபஸ்ட்டு போட்டு பசைஞ்சு மாவை ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. போட்டு போட்டு டக் டக்குன்னு எண்ணெயில் போட்டு எடுத்துடணும். சப்பாத்திக்குன்னா எவ்வளோ நேரம் ஊறினாலும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். எப்போ பூரி போட்டாலும் சரி, ஒன்று ஓமம் போடுங்க, அப்படி இல்லைன்னா பூண்டு பேஸ்ட்டு போட்டுருங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், அருகம்புல் பூரி ரெடியாக இருக்குது. எப்படி க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் கொஞ்சம் மிளகு, ஒரு பச்சை மிளகாலாம் போட்டு கூட அரைச்சிட்டிங்கன்னா அப்படியே டிஃபன் பாக்ஸுக்கு வச்சு கொடுத்தா சாப்பிட்டு வந்துடுவாங்க. வீட்டில் இருக்கும்போது கூட குருமா வச்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு 10 சாப்பிடுவாங்க. ஒரு பூரி சாப்பிட்ற பசங்க இது மாதிரிலாம் போட்டு கொடுத்தீங்கன்னா 10 கூட சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம். பெரியவங்க நான் என்ன சாப்பிட மாட்டேன்னா சப்பாத்தியாக சாப்பிடலாம். இதே மாவை வந்து அருகம்புல் ஜூஸு ஊற்றி சப்பாத்தியாக அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுங்க. சின்ன பசங்களுக்கு இதே மாதிரி கொடுங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து ஒயிட் குருமா இதுக்கு தொட்டுக்க வச்சுருக்கோம். நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். இதை வச்சிடலாம். இப்போ குருமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது செஞ்சு முடித்து 10 நிமிஷம் ஆகுது. இப்போ ஓப்பன் பண்ணுறோம். இப்போ குருமா ரெடியாக இருக்குது. இந்த ஒயிட் குருமாவை இதில் வச்சுக்கிட்டோம். இப்போ பூரிக்கு ஒரு சின்ன ரீக்கப் பார்த்துடலாம். அருகம்புல் பூரிக்கு கோதுமை மாவு 1 கப்பு, அருகம்புல் ஜூஸ் 1 கப்பு, அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் உப்பு போட்டு இந்த சாறை எடுத்து, அருகம்புல் சாறை எடுத்து அதில் ஊற்றி நல்லா பசைஞ்சு பூரியை போட்டு எடுத்து வச்சிடணும். அடுத்தது குருமாவுக்கு ஒரு சின்ன ரீக்கப். உருளைக்கிழங்கு, பட்டாணி, வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் பால். தாளிக்கிறதுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு குக்கரை போட்டுட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு, வெங்காயமும் போட்டு, பட்டாணியும் போட்டு, உருளைக்கிழங்கையும் போட்டு, பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கணுன்னே கரம் மசாலா, உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு கொதி விட்டு அதுக்கப்புறம் நல்லா திக்கான தேங்காய் பாலாக ஊற்றணும். ஊற்றி மூடி ஒரு விசில் விட்டிங்கன்னா ஒயிட் குருமா ரெடி. பூரிக்கே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக நல்லாயிருக்கும். இதோடு உங்களை புது விதமான டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.